ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் 15ஆம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணி. சித்தார்த் தன் அறையில் குளித்துவிட்டு தயாராகி கீழே வந்தான். சோஃபியா அங்கு ஹாலில் அனைவருடன் அமர்ந்திருப்பதை பார்த்து அவள் அருகில் வந்து அமர்ந்தான். ஓய், எப்போ எந்திரிச்சடி? நான் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன் சீனியர். என்னாச்சு, தூக்கம் வரலையா என்ன? இல்லை சித், நைட்டு சீக்கிரமாகவே தூங்கிட்டேன். என்ன பண்ணுறது, நான் தான் நைட்டெல்லாம் உன்னை நினச்சிட்டு தூங்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்டி. வெளியே எங்கேயாவது போகிறீங்களா? கிளம்பி வந்திருக்கீங்க? ஆமாம் சோஃபி, பர்சனலாக கொஞ்சம் பேரை இன்வைட் பண்ண வேண்டியிருக்கு. வீட்டுக்கு வர ஈவினிங் ஆகிடும். அப்புறம் சோஃபி, இன்னைக்கு ஈவினிங் நமக்கு நலங்கு இருக்குது. தெரியும் சார், ஆன்ட்டி இப்போ தான் சொன்னாங்க. சரி, நான் வர வரைக்கும் எல்லார் கூடயும் மேனேஜ் பண்ணிடுவேல்ல? சோஃபியா ஏக்கமாக அவனை பார்த்தாள். என்ன ஆச்சுடி? ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க. சரி, ஏதாவதுனா எனக்கு கால் பண்ணு, நான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வந்துடுறேன் என்று அவளிடம் சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து கிளம்பினான். சோஃபியா அங்கு கஷ்டப்பட்டு தனியாக நேரத்தை கடத்தி கொண்டிருந்தாள். காலை 11 மணிக்கு மேல் அவளை தேடி அங்கு சரண்யாவும் அருணும் வந்தனர். தன் நண்பர்களை கண்ட மகிழ்ச்சியில் ஓடி சென்று சோஃபியா சரண்யாவை அணைத்து கொண்டாள். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே எப்படி? காலையில் அருணுக்கு சீனியர் கால் பண்ணி உங்கள் மேரேஜ் பற்றி சொன்னார். நீ எங்களுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. சரண், வீட்டில் பிரச்சனை ஆயிடுச்சு. எல்லாம் சொன்னார். சரி விடு, ஃபீல் பண்ணாதடி, சரியாயிடும் சீக்கிரம். வாங்க ரெண்டு பேரும் உள்ள என்று அவர்களை அழைத்து சென்று வீட்டில் உள்ள அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தாள். அவர்கள் குடிப்பதற்காக ஜூஸை கொடுத்துவிட்டு அவர்களுடன் பேசிக்கொண்டு இருந்தாள். அருண் சோஃபியாவிடம், இந்தா சோஃபி, இந்த பேக்கில் நம்ம காலேஜ் புக்ஸ், அதுக்கப்புறம் என்னோட நோட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். எதுக்குடா இதெல்லாம்? சீனியர் தான் அரேஞ்ச் பண்ண சொன்னார். அவர் தான் இதெல்லாம் வாங்குறதுக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணார். நீ தனியாக வீட்டில் இருக்கன்னு சொல்லி எங்களை இன்றைக்கே கிளம்பி வர சொல்லிட்டாரு. நாளைக்கு மேரேஜ் வரலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். நம்மளோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு மார்னிங் வருவாங்க. சோஃபியா சரண்யாவிடம், அப்போது ரெண்டு பேரும் நைட் என் கூடவே இருப்பீங்களா? ஆமாம் சோஃபி என்று சொல்லியதும் மிகுந்த சந்தோஷம் அடைந்தாள். சித்தார்த்தின் ஒவ்வொரு செயலும் சோஃபியாவிற்கு அவன் மீது வைத்திருந்த காதலை அதிகப்படுத்தியது.
என்ன இவர் இப்படி இருக்காரு, வெளியே மற்ற எல்லார்கிட்டையும் அவ்வளோ சீரியஸாக இருக்காரு, ஆனால் எனக்காக எல்லாத்தையும் இப்படி பார்த்து பார்த்து செய்கிறாரு என்று மனதுக்குள்ளேயே எண்ணிக்கொண்டாள். மதிய உணவை சாப்பிட்டுவிட்டு அறையில் தன் நண்பர்களுடன் பேசி கொண்டிருக்கும் போது அவளை தேடி அங்கு அழகு நிலையத்திலிருந்து 2 பெண்கள் வந்திருந்தனர். சோஃபியா மேம், நாளைக்கு உங்கள் வெட்டிங் மேக்கப் பண்ண எங்களை தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் நலங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மெஹந்தி போட்டு விட சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த வெட்டிங் பேக்கேஜில் இருக்க எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணணும், ஃப்ரீயாக இருக்கீங்களா நீங்கள் என்று அவளிடம் கேட்க, சரண்யா சோஃபியாவிடம், இதுவும் உன்னோட ஆளோட வேலையாக தாண்டி இருக்கும் என்று சொல்லியதும் சோஃபியா வெட்க புன்னகை சிந்தினாள். மாலை 6 மணிக்கு மேல் வீட்டிற்கு வந்த சித்தார்த் அவன் அறைக்கு சென்று குளித்துவிட்டு சோஃபியாவை பார்ப்பதற்காக கீழே வந்தான். அவனை தடுத்த அவனது அக்கா ஆஷா அவனிடம் விளையாடி கொண்டிருந்தார். என்னடா வந்ததும் டைரக்டா அவளை பார்க்க போற? நலங்கு வச்சதுக்கப்புறம் 2 பேரும் பார்த்துக்க கூடாது தெரியும்ல? ம் தெரியும் அக்கா, அதான் அதுக்கு முன்னாடியே போயிட்டு ஒரு 5 மினிட்ஸ் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன், காலையில் பார்த்தது என்று அவளிடம் கெஞ்சி கொண்டிருந்தான். ஆஷா அவனை பார்த்து சிரித்துவிட்டு, நீ இப்படி மாறுவேன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கலடா, சரி சீக்கிரம் போய் பார்த்துட்டு வா என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்தார். சோஃபியாவின் அரைக்கதவை திறந்து உள்ளே வந்தான் சித்தார்த். ஏ அருண், சரண்யா, எப்போ வந்தீங்க 2 பேரும்? நாங்கள் மார்னிங்கே வந்துட்டோம் அண்ணா என்று சரண்யா அவனுக்கு பதில் சொன்னாள். ஓ, அதனால தான் மேடம் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலையா காலையிலேருந்து? என்னடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்ததும் ஹாப்பியாக இருக்க போல. 2 நாள் உன்னை சிரிக்க சொல்லி எவ்வளோ கெஞ்சிருப்பேன், பார்த்துக்கிறேன் இரு. அருண் சரண்யாவிடம் வா வெளியே போகலாம் என்று ஜாடை செய்து அவளை வெளியே அழைத்து சென்றான். சோஃபியா சித்தார்த்திடம், போன வேலை முடிஞ்சதா சீனியர்? ஹேர் கட்டெல்லாம் பண்ணியிருக்கீங்க போல. ம் ஆமாண்டி, நாளைக்கு உன் பக்கத்தில் இருக்கும்போது நானும் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கணும்ல என்று சொல்லி சிரித்தான். இங்கே பாருங்க நல்லா இருக்கா என்று தன் 2 கையிலும் போடப்பட்டிருக்கும் மெஹந்தியை அவனிடம் காட்டினாள். அழகா இருக்குடி. என்னாச்சு சீனியர், ஏதோ சொல்ல வர மாதிரி இருக்கு, ஆனால் சொல்லாமல் இருக்கீங்க. அதுவா சோஃபி, நமக்கு இப்போது நலங்கு வச்சதுக்கப்புறம் 2 பேரும் பார்த்துக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. சோஃபியா அவனை பார்த்து சிரித்து, அதுக்கு தான் மூஞ்ச இப்படி வச்சுருக்கீங்களா? அதுவும் ஒரு ரீசன். அதுக்கப்புறம் என்னாச்சு சொல்லுங்கள் சார். சோஃபி, நாளைக்கு நமக்கு மேரேஜ். ஆமாம், அதான் லாஸ்ட் 3 டேஸ் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கேன். நாளைக்கு நமக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ எனக்கு பொண்டாட்டி ஆகிடுவ. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கிஸ், என்னோட லவ்வராக நம்மளோட லாஸ்ட்டு கிஸ் என்று சொல்லி அவளை ரொமான்டிக்காக பார்த்தான்.
வேண்டாம் சீனியர், என் கையில் நான் மெஹந்தி போட்டு இருக்கேன், இன்னும் வெட்டாதான் இருக்கு. உங்கள் பார்வையும் வாய்ஸும் சரியே இல்லை. சோஃபி, உண்மையாக கிஸ் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. அதுவும் ரொம்ப நேரம் இல்லடி, சின்னதாக, சீக்கிரம் முடிச்சுக்கலாம். இல்லை இல்லை, நீங்கள் விட மாட்டீங்க. Sophie please D. அப்போது அந்த அறைக்கதவை தட்டிவிட்டு ஐஷு உள்ளே வந்தாள். என்ன ரெண்டு பேரும் இன்னும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க? ஆன்ட்டி உங்களை கூப்பிட்டுட்டு வர சொன்னாங்க. நீ போ ஐஷு, நான் ஒரு 2 மினிட்ஸில் வந்துடுறேன். இல்லை ஐஷு, நீங்கள் இவரை இப்போவே கூப்பிட்டுட்டு போங்க. ஐஷு ப்ளீஸ், நீ போ, நான் வரேன். என்னடா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவளை கொஞ்சிக்க வேண்டியது தானே, சீக்கிரம் வா, ஆன்ட்டி ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுறேன், நீ போ என்று அவளை வேக வேகமாக அனுப்பி வைத்துவிட்டு கதவை லாக் செய்துவிட்டு உள்ளே வந்தான். உன்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் வேலைக்காகாது, டைம் வேற ஆச்சு, இங்கே வாடி என்று சோஃபியாவை இழுத்து சுவரின் மீது சாய்க்க வைத்து, இங்கே பாரு, கையை கூட நான் பேண்ட் பேக்கெட்டில் தான் வச்சுருக்கேன், உன்னை எங்கேயும் தொட மாட்டேன், கொஞ்ச நேரத்துக்கு உன் லிப்ஸை மட்டும் குடுடி ப்ளீஸ் என்று சொல்லி அவள் இதழில் அழுத்தமான தன் முத்தத்தை பதித்துவிட்டு லவ் you Sophie என்று அவள் கண்களை பார்த்து கூறி, சரி நான் இப்போ போகிறேன், ஐஷு வருவா, நீ அவ கூட வா என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பினான். சோஃபியா அந்த இடத்திலேயே நின்று கொண்டு, இவர் ஏன் தான் இப்படி இருக்காரோ என்று வெட்கப்பட்டு சிரித்தாள். 5 நிமிடத்திற்கு பிறகு ஐஷுவுடன் வெளியே வந்த சோஃபியா சித்தார்த்திற்கு பக்கத்தில் போடப்பட்டிருக்கும் நாற்காலியில் அமர்ந்தாள். இருவருக்கும் வீட்டு பெரியவர்கள், நண்பர்கள் என மாறி மாறி ஒவ்வொருவராக நலங்கு வைத்துக் கொண்டிருந்தனர். இருவரும் நண்பர்களால் வரும் கேலி கிண்டல்களில் முகம் சிவந்து உட்கார்ந்து கொண்டிருந்தனர். நலங்கு முடித்துவிட்டு சோஃபியா தன் அறைக்கு செல்லும் முன் சித்தார்த் அவள் காதினில், இங்கு பாருடி, சீக்கிரம் தூங்கிடு, நாளைக்கு காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். சரண்யா கிட்ட கதை பேசிட்டு இருக்காத, அருண் மேலே என் கூட தூங்கட்டும். ம் ஓகே சீனியர் என்று தலை குனிந்தபடியே அவனுக்கு பதில் சொன்னாள். சரி எனக்கு கொஞ்சம் பாருடி, இதோட காலையில் தான் உன்னை பார்க்க முடியும். போங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது. லக்ஷ்மி சித்தார்த்திடம், என்னடா இன்னும் சோஃபியா கிட்ட என்ன பேசிட்டு இருக்க, அவள் ரூமுக்கு போய் தூங்கட்டும், காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும் என்று தன் மகனை அதட்டி சோஃபியாவை அவள் அறைக்கு அனுப்பினார். சோஃபியா அறையில் நுழைவதற்கு முன் திரும்பி ஒரு முறை சித்தார்த்தை பார்த்தாள். அவள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்த சித்தார்த் அவள் தன்னை பார்த்ததும் கண்ணடித்தான். அவர்களையே பார்த்து கொண்டிருந்த மற்ற அனைவரும் இதை பார்த்து சத்தமாக சிரித்தனர். புதன்கிழமை காலை 4 மணி. காலை காற்றின் மணமும் மங்கள இசையின் மெல்லிய நாதமும் கலந்த அழகான பொழுது. சித்தார்த்தின் வீடு முழுக்க வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அழகிய நறுமணத்தை ஏற்படுத்தியது. வீடு முழுக்க வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மங்கள வாத்தியங்கள் முழங்க ஐயர் திருமண ஏற்பாடுகளை செய்ய தொடங்கியிருந்தார். அனைவரும் தங்கள் அறையில் வேக வேகமாக கிளம்பிக் கொண்டிருந்தனர். சோஃபியா அடர் குங்கும நிறத்தில் தங்க ஜரிகைகளால் நெய்யப்பட்ட பட்டு சேலையை தன் உடல் வளைவிற்கு ஏற்றது போல அழகாக கட்டியிருந்தாள். தன்னவன் தனக்காக ஆசையாக வாங்கி கொடுத்த பொன் நகைகளை அணிந்து கொண்டு தலை நிறைய சூடப்பட்ட மல்லிகை மலரால் அழகாக தயாராகி அமர்ந்திருந்தாள். மனம் முழுக்க நிறைந்திருந்த சந்தோஷம் அவள் முகத்தில் தெரிய அது அவளை இன்னும் அழகாக காட்டியது. சித்தார்த்தின் மேல் உள்ள காதல் அவள் கையில் சிவந்துள்ள மருதாணியில் தெரிந்தது. மின்னும் பட்டும் பொன்னும் அணிந்து தன்னை அழைக்கும் நேரத்திற்காக அறையில் தயாராகி ஐஷு மற்றும் சரண்யாவுடன் அமர்ந்திருந்தாள். சித்தார்த் அவன் அறையில் தனக்கே உரிய கம்பீரத்துடன் பட்டு வேஷ்டி சட்டை அணிந்து கண்ணாடி முன் நின்று தயாராகி கொண்டிருந்தான். தன் கையில் அணிந்திருக்கும் தங்க காப்பினை மேலே ஏற்றி மீசையை முறுக்கிவிட்டு கொண்டிருந்தான். அர்ஜுன் அவனை பார்த்து, மச்சான் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கடா, வா கீழே போலாம், ஐயர் மாப்பிள்ளையை கூப்பிடுறாரு என்று சொல்லி அவனை கீழே அழைத்து வந்தான். கீழே இறங்கி வந்தவன் அனைவருக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு அங்கு போடப்பட்டிருக்கும் மனையில் அமர்ந்தான். ஐயர் சொல்லும் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே சோஃபியாவின் அறையை பார்த்து கொண்டிருந்தான். அர்ஜுன் கீழே குனிந்து அவள் காதினில், ஏய் சோஃபியா ரெடியாக தான் இருக்கா, அவளை கூப்பிடும்போது வருவா, நீ இங்கே பார்த்து கரெக்டாக சொல்லுடா என்று சொல்லி அவனை கேலி செய்து கொண்டிருந்தான். அடுத்து ஐயர் மணப்பெண்ணை வர சொல்ல அர்ஜுன் உள்ளே வந்து அதை ஐஷுவிடம் சொன்னான். ஐஷு மற்றும் சரண்யா அவளை அழைத்து வந்தனர். அந்த அறைக்கதவு திறந்ததும் சித்தார்த்தின் கவனம் முழுவதும் அங்கேயே இருந்தது. பெண்மைக்குரிய நாணத்தில் சோஃபியா முகத்தில் வெட்கத்தை ஏந்தி கொண்டு மெதுவாக நடந்து வந்து அனைவருக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு அந்த மணமேடையில் சித்தார்த்தின் வலது புறத்தில் அமர்ந்தாள். சித்தார்த் அவள் மேல் பதித்த விழிகளை விலக்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஐயர் முதலில் மாலையை கொடுத்து இருவரையும் மாற்றிக்கொள்ள சொல்ல சித்தார்த் தன்னை மறந்து அவளை பார்த்து கொண்டிருந்தான். அதை கவனித்த அர்ஜுன் சித்தார்த்தின் காதினில், டே மச்சான், ஐயர் மாலை மாத்திக்க சொல்றாரு பாரு என்று அவனை சுயத்திற்கு கொண்டு வந்தான்.
இருவரும் மாலையை கையில் ஏந்தி கண்கள் நிறைந்த காதலோடு மாறி மாறி அணிவித்துக் கொண்டனர். தாம்பூல தட்டில் மஞ்சள் பூசிய தேங்காய் மீது வைக்கப்பட்ட பொன்தாலியை அச்சதையுடன் ஐஷு எடுத்துக்கொண்டு அனைவரிடமும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி அதை மீண்டும் ஐயரிடம் கொடுத்தாள். சுற்றியிருந்த பெரியவர்களும் உறவுகளும் நண்பர்களும் மனமுழுக்க நிறைந்திருந்த மகிழ்ச்சியில் அவர்களை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருந்தனர். அனைவராலும் ஆசீர்வாதம் செய்யப்பட்ட அந்த மஞ்சள் கயிறில் இணைக்கப்பட்ட மாங்கல்யத்தை எடுத்து ஐயர் சித்தார்த்திடம் கொடுத்து கெட்டி மேளம் என்று சொல்ல, சித்தார்த் அந்த திருமாங்கல்யத்தை தன் கையால் சோஃபியாவிற்கு முழு மன காதலோடு கட்டி கொண்டிருந்தான். தன் கண்ட கனவு நாள் இன்று நிஜத்தில் நடந்து கொண்டிருப்பதை சோஃபியாவால் நம்பாமல் இருக்க முடியவில்லை. அந்த மாங்கல்யம் அவள் நெஞ்சில் பதிந்த நொடி ஆனந்த கண்ணீர் கண்ணில் ஊற்றெடுக்க முழு மனதாக முழு காதலுடன் ஏற்றுக்கொண்டிருந்தாள். இனி வாழும் காலம் முழுவதும் அவனின் இறுக்கமான அணைப்பில் அவளும் அவளின் செல்ல சினுங்கலில் அவனும் காதலோடு ஒன்றாக தங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்க அந்த திருமாங்கல்யத்தை அவளுக்கு அணிவித்துக் கொண்டிருந்தான். லக்ஷ்மி ஆஷாவிடம், நீ தான் மூணாவது முடிச்சு போடணுமா என்று சொல்ல, சித்தி இவன் நேத்தே 3 முடிச்சு இவன் தான் போடுவேன்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டு வந்திருக்கான் என்று சொல்ல அனைவரும் சிரித்தபடியே அவர்களுக்கு அச்சதை தூவி ஆசீர்வாதம் செய்தனர். சித்தார்த் ஆசைப்பட்டது போல் 3 முடிச்சும் அவன் கைகளால் போடப்பட்டது. தன் அருகினில் தலை குனிந்து முகம் சிவந்து உட்கார்ந்திருக்கும் தன் மனைவியை பார்த்து அவள் காதினில் ஹலோ மிஸ்ஸஸ் சித்தார்த் என்று அவன் அழைக்க விழிகள் நிறைந்த ஆனந்த கண்ணீருடன் அவள் அவனை பார்த்தாள். தன்னை காதலோடு பார்க்கும் தன் மனைவிக்கு முதல் முத்தத்தை அவள் கன்னத்தில் பதித்தான். நண்பர்கள் அனைவரும் அதை கண்டு சந்தோஷ கூச்சலிட்டனர். பின்னர் ஐயர் சொல்லியது போல் தாலியிலும் அவள் உச்சி வகுட்டிலும் அவளை அணைத்தபடி குங்குமம் வைத்தான். பின் இருவரும் எழுந்து அக்னி குண்டத்தை 3 முறை வலம் வந்தனர். அவளின் பாதத்தை தன் கைகளால் பற்றி அதை அம்மியின் மீது வைத்து அவள் கால் விரலுக்கு மெட்டியை அணிவித்து விட்டான். பின் மணமக்கள் இருவரும் பெரியவர் அனைவர் காலிலும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினர். லக்ஷ்மியும் கிருஷ்ணனும் தங்கள் மகன் மற்றும் மருமகளை முழு மனதுடன் ஆசீர்வாதம் செய்தனர். பின் இருவரையும் அழைத்து கொண்டு பூஜை அறைக்கு சென்ற லக்ஷ்மி சோஃபியாவை விளக்கேற்ற சொல்ல, சித்தார்த் சோஃபியாவிடம், ஏ சோஃபி, இதெல்லாம் தெரியுமாடி?
ம், தெரியும் சித் என்று அவனிடம் சொல்லிவிட்டு விளக்கினை ஏற்றினாள். பின் இருவரையும் உட்கார வைத்து பாலும் பழமும் கொடுக்கப்பட்டது. சித்தார்த் தன் அம்மாவிடம், அம்மா சோஃபி வெறும் பால் குடிக்க மாட்டா என்று சொல்ல, சித் பரவாயில்ல நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி அவன் குடித்த பிறகு அவள் சிறிது குடித்தாள். சடங்கு சம்பிரதாயம் முடிந்து அனைவரும் காலை 9 மணிக்கு மேல் சாப்பிட அமர்ந்தனர். சித்தார்த் சோஃபியாவிடம் நடந்து கொள்ளும் விதம் சோஃபியாவிற்கு வெட்கத்தையும் சுற்றியிருந்த அனைவருக்கும் சிரிப்பை வரவழைத்தது. அருண், சரண்யா மற்றும் அவளின் கல்லூரி நண்பர்கள் சாப்பிட்டு முடித்து சித்தார்த் சோஃபியாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பினர். சோஃபி, டிஃபன் சாப்பிட்டுட்டு மொட்டை மாடிக்கு வா, நான் வெயிட் பண்ணுறேன். சீனியர், என்ன சொல்கிறீங்க? எல்லாரும் நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம எப்படி மேலே போக முடியும்? இங்கே பாருடி, நைட்டு வரைக்கும் உன்னை என் கண்ணிலேயே காட்ட மாட்டாங்க. ஒழுங்கா இப்போ வர, எனக்கு தெரியாது என்று சொல்லி வேக வேகமாக சாப்பிட்டு விட்டு மாடிக்கு சென்றாள். சோஃபியா ஐஷுவிடம் வந்து, ஐஷு, என்னம்மா உன் புருஷன் மேலே வர சொன்னானா? உங்களுக்கு எப்படி தெரியும் ஐஷு? என்கிட்ட வந்து அவள் தயங்கிட்டே நிற்பா, நீ தான் மேலே கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு போனான். நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு கூட என்னையே இப்படி பண்ணுறீங்க என்று பாவமாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டாள். சோஃபியா அவளை பார்த்து சிரித்து கொண்டு, ஹெல்ப் பண்ணுங்க ஐஷு என்று கெஞ்ச, சரிவா என்று அவளை அழைத்து கொண்டு சுற்றி இருந்தவர்களை சமாளித்து மேலே சென்றனர் இருவரும். இங்கு பாருடா, 10 மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே அவளை கீழே அனுப்புகிற, எனக்கு தெரியாது என்று ஐஷு சொல்லிவிட்டு கீழே சென்றாள். ஐஷு சென்றதை உறுதிப்படுத்திக் கொண்டு சித்தார்த் அவளை நெருங்கும் முன் சோஃபியா அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். உன் பொண்டாட்டி என்னடி மேலே வர்றதுக்கு யோசிச்ச, இப்போ இவ்வளோ டைட்டாக கட்டி பிடிச்சிருக்க? சோஃபியா நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்து, பட்டு வேஷ்டி சட்டையில் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. நீ இந்த புடவையில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியுமாடி? ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். சித்தார்த் அவள் கழுத்தில் இருந்த மாங்கல்யத்தை தன் கையில் ஏந்தி, உனக்கு இதை கட்டி விடும்போது எனக்குள்ளே எப்படி இருந்துச்சு தெரியுமா? லவ் you D என்று அவளை பார்த்து காதலோடு கூறினான். இருவரும் ஒருவரை ஒருவர் இறுக்கி அணைத்தபடி அந்த நொடியை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். சோஃபி, மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டு சீக்கிரம் தூங்கிடு, நல்லா ரெஸ்ட் எடு சரியா? நானும் இப்போ கீழே போயிட்டு தூங்கிடுவேன் என்று அவளை பார்த்து சொல்ல சோஃபியா முகம் சிவக்க ஆரம்பித்தாள். ஏய், நைட்டுக்கும் கொஞ்சம் பேலன்ஸ் வச்சு குடி, இப்போவே இவ்வளோ வெக்கப்பட்டா எப்படி? ஏன் எப்போ பார்த்தாலும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் என்னை விடுங்க, நான் கீழே போகிறேன் என்று அவனிடமிருந்து விலகி வெட்கப்பட்டபடியே கீழே சென்றாள். மதிய உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது தனக்கு நேர் எதிரே உட்கார்ந்திருக்கும் தன் மனைவியை சித்தார்த் பார்வையிலேயே பருகி கொண்டிருந்தான். அவனின் பார்வை சோஃபியாவிற்குள் வெட்கத்தையும் நடுக்கத்தையும் வர செய்தது. அர்ஜுன் சித்தார்த்திடம், டே என்ன என் முன்னாடியே என் தங்கச்சியை சைட் அடிச்சுட்டு இருக்கியா? எதுக்கு இப்போ சோஃபியாவை இப்படி பார்த்துட்டு இருக்க? எல்லாரும் உன்னையே தாண்டா பார்க்குறாங்க, ஒழுங்காக தட்டை பார்த்து சாப்பிடு என்று அவனை நிலைப்படுத்தினான். மதிய உணவை சாப்பிட்டு முடித்துவிட்டு சோஃபியாவை தூங்க சொல்லி லக்ஷ்மி அனுப்பி வைத்தார். அந்த அறையில் சோஃபியாவும் ஐஷுவும் தூங்கிக் கொண்டிருந்தனர். மாலை 5:30 மணிக்கு அவளை எழுப்பிய லக்ஷ்மி, சோஃபியா கொஞ்ச நேரத்தில் குளிச்சுட்டு இந்த சாரியை கட்டிக்கோ, ஐஷு கொஞ்சம் அவளை ரெடி பண்ண என்று சொல்லிவிட்டு அவர் அந்த அறையிலிருந்து வெளியே சென்றார். சோஃபியாவிற்கு இதய துடிப்பு அதிகமானது. இரவு 8 மணி. சோஃபியா தயாராகி அந்த அறையில் பதற்றத்துடன் அமர்ந்து கொண்டிருந்தாள். ஐஷு சோஃபியாவிடம், என்னாச்சு சோஃபி, ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க? எனக்கு தெரியல ஐஷு, ரொம்ப பயமாக இருக்கு, இங்கே பாருங்க என்று தன் நெஞ்சில் கை வைத்து அவள் இதய துடிப்பின் வேகத்தை அவளுக்கு உணர்த்தினாள். ஏ சோஃபியா, எதுக்கு இப்போ இப்படி பயந்துட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரத்தில் நீ அவன் கூட கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவ, பயப்படாத என்று அவளுக்கு தைரியம் சொல்லி கொண்டிருந்தாள். அதே நேரம் மாடியில் அர்ஜுன் சித்தார்த்திடம், மச்சான் இங்கே பாரு, அவள் இன்னும் காலேஜ் முடிக்கல, அதனால. ஏ அர்ஜுன், என்ன சொல்ல வர இப்போ என்று சித்தார்த் பதறினான். அர்ஜுன் அவனை பார்த்து சிரித்து, இல்லை மச்சான், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் தான் இதை பற்றி அதிகமாக பேசியிருக்கோம், ஸோ உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, காலேஜ் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சேஃபாக இரு, பேபி எல்லாம் அப்புறம் பிளான் பண்ணிக்கோ. என்னடா சோஃபியாவுக்கு உண்மையாகவே அண்ணனாகவே மாறிட்டியா? நல்ல வேலை மச்சான், வேறு ஏதாவது சொல்லிடுவியோன்னு ரொம்ப பயந்துட்டேன். அதெல்லாம் பார்த்துக்கிறேன்டா. சரி சரி, இங்கே இரு, நான் மெடிக்கல் ஷாப் போயிட்டு வாங்கிட்டு வரேன் என்று அவனிடம் பேசி கொண்டிருந்தான். கீழே சோஃபியா ஐஷுவிடம், ஐஷு நான் வாஷ்ரூம் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து ஐஷுவின் காதினில் ஏதோ சொல்ல, ஐஷு அவளை பார்த்து, அடி பாவி, இதை போய் நான் இப்போ அவன்கிட்ட எப்படி சொல்கிறது? என் ஃப்ரெண்டு ரொம்ப பாவம் சோஃபி என்று புலம்பிக் கொண்டே சித்தார்த்தை பார்க்க சென்றாள். மொட்டை மாடியில் சித்தார்த்தும் அர்ஜுனும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த ஐஷு, அர்ஜுன் இங்கே வாடா என்று அழைக்க, இருடி ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன். ஏ சீக்கிரம் வாடா, மெடிக்கல் ஷாப் போகணும். ஏ ஐஷு, ஏண்டி அதை பற்றி இப்படி கத்தி சொல்கிற என்று அவன் அவளிடம் வந்தான். ஏன் கத்தி சொன்னா என்ன என்று சொல்லி சோஃபியா சொன்ன விஷயத்தை அவன் காதினில் சொன்னான். அர்ஜுன் சித்தார்த்தை பார்த்து சிரித்தான். வா வந்து அவன்கிட்டே சொல்லு என்று அவளை அழைத்து கொண்டு சித்தார்த் அருகே சென்றான். ஐஷுவை பார்த்த சித்தார்த், என்ன ரெண்டு பேரும் என்ன ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்க, சித், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் கேன்சல்டா. என்ன, எதுக்கு என்று அவன் பதறினான். அது வந்து சோஃபியாவுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு. என்ன, என்னை கிண்டல் பண்ணுறியா? அவளுக்கு இன்னும் 3 டேஸ்க்கு அப்புறம் தான் இந்த மந்த் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும் என்று அவளிடம் சொல்ல, ஏய் சோஃபியா பற்றி இந்த அளவுக்கு உனக்கு தெரியுமாடா என்று ஐஷு ஆச்சரியப்பட்டாள். அவள் ரொம்ப பதட்டமாக இருந்தா உங்கள் ஃபர்ஸ்ட் நைட் நினச்சி, அதில் ஏதோ இந்த மாதிரி ஆயிடுச்சு போல என்று அவனிடம் சொன்னாள். ஐஷு, உண்மையாக சொல்கிறியா என்று சித்தார்த் கவலையாக கேட்டான். ஆமாண்டா, நீ ஏன் காலையிலேருந்து அவளை கடிச்சு திங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்த, அதான் அவளுக்கு பயத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏய், நான் என்ன பார்த்தேன்? நான் லவ் பண்ண பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு தெரியுமா? நாளைக்கு அர்ஜுன் உன்னை கல்யாணம் பண்ணும்போது அவன்கிட்ட கேட்டுப்பாரு. அவள் மேலே இருந்த லவ்வில் தான் அப்படி பார்த்துட்டு இருந்தேன், வேற எதுவும் தப்பாக இல்லை என்று சோர்வாக சொன்னான். ஐஷு, அவளுக்கு next week third semester exam start ஆகுது. Last week time table send பண்ணியிருந்தான். 7 பேப்பர், 1 டே கேப் எல்லாத்துக்கும். 15 டேஸ் எக்ஸாம் இருக்குது. இதில் இந்த 5 நாள் 20 டேஸ் என்னை நல்லா பழி வாங்கிட்டாவ என்று கவலையாக தன் நண்பர்களிடம் அவன் பேச, ஐஷுவும் அர்ஜுனும் அவனை பார்த்து சிரித்தனர். சரி மச்சான், எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதும் பொறுமையாக பிளான் பண்ணிக்கோ என்று அவனை பார்த்து சிரித்து கொண்டே அர்ஜுன் சொன்னான். சித்தார்த்தை தேடி மேலே வந்த லக்ஷ்மி, அது வந்து சித். ம் தெரியும், ஐஷு சொன்னாமா. சரி ஓகே, அப்போ சோஃபியா கீழே அந்த ரூம்லேயே இருக்கட்டும். அவள் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதும் வேற ஒரு நல்ல நாள் பார்த்து மறுபடியும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே, அம்மா விளையாடாதீங்க, அவள் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். அதுக்குன்னு கீழே எல்லாம் அவள் இருக்க வேண்டாம், மேலே என் கூடவே இருக்கட்டும். ஐஷு லக்ஷ்மியிடம், ஆண்டி அவனை பார்த்தா பாவமாக தெரியலையா உங்களுக்கு, ஏன் இப்படி பண்ணுறீங்க? சரிடா பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். சரி மச்சான், நாங்கள் மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு வரோம், நீ கீழே ரூமில் வெயிட் பண்ணு என்று சொல்லிவிட்டு அர்ஜுனும் ஐஷுவும் அங்கிருந்து கிளம்பினர். சிறிது நேரத்திற்கு பிறகு சோஃபியாவை பார்க்க வந்த ஐஷு அவளிடம் அவள் வாங்கி வந்ததை கொடுத்துவிட்டு, சரி சேஞ்ச் பண்ணிட்டு வா, மேலே கூப்பிட்டுட்டு போய் விடுறேன். ஐஷு, அவர் என்ன சொன்னார்? ஒன்றும் சொல்லலை சோஃபி, நார்மலாக தான் எடுத்துக்கிட்டான் என்று சொல்லிவிட்டு அவள் வாஷ்ரூம் சென்று வந்ததும் அவளை அந்த அறையிலிருந்து அழைத்து கொண்டு வெளியே வந்தாள். வெளியே வந்த சோஃபியாவிடம் லக்ஷ்மி ஒரு கண்ணாடி கிளாஸில் பாலை கொடுத்து, மேலே எடுத்துட்டு போ சோஃபி என்று சொல்லி அவளை ஐஷுவுடன் அனுப்பி வைத்தார்.
சோஃபியாவை சித்தார்த் அறைக்கு வெளியே நிற்க வைத்து, நான் அர்ஜுன் கிட்ட கல்யாணம் இப்போ வேணான்னு தள்ளி போட்டுகிட்டே போனேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துடுச்சு என்று வெட்கப்பட்டு கொண்டே ஐஷு கூறினாள். சூப்பர் ஐஷு, அப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு தான். பாவம் அர்ஜுன் அண்ணா தான். அட்லீஸ்ட் இப்போ வாச்சு அவரோட ஃபீலிங்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களே. சரி சரி போதும், நீ உள்ளே போ, சித் வெயிட் பண்ணுறான் என்று சொல்லி அவளை உள்ளே அனுப்பினார். கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு செல்போனில் தங்கள் திருமண புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்த சித்தார்த் தலையை நிமிர்ந்து உள்ளே வந்த சோஃபியாவை பார்த்தான். சிரித்து கொண்டே வாடி என்று அழைத்தான். தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now, Nila. Thanks for வாட்சிங்.